வணக்கம், நான் தசராந்தி Rakupharan. Stock market சம்மந்தமாக ஒன்று ரெண்டு வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோக்களை பார்க்கல வந்து ஸ்ரீலங்காவில இருந்து ஒன்று ரெண்டு தமிழர் அண்ணா நான் எப்படி ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணுறது கொழும்புலேன்னு சொல்லி கிட்ட மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அவர்களுக்கான வீடியோக்கள் தான் இந்த வீடியோ. முதல்ல வந்து நான் உங்களுக்கு ஒன்று ஞாபகப்படுத்துகிறேன். நான் ஸ்ரீலங்காவில் இருக்கையில் வந்து இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் ஈடுபடவும் இல்லை. இப்போவும் கொழும்பு ஸ்டாக் மார்க்கெட்டில் நான் ஈடுபட இல்லை. அடுத்தது நான் ஒரு ஃபினான்சியல் அட்வைசரும் இல்லை. ஆகவே நான் தார டேட்டாக்களை அனலைஸ் பண்ணி அதில் ஆரம்பிக்க வேணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் நான் என்னென்ன கதைக்க வரேன்னு சொன்னால், சிஎஸ்சி கொழும்பு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுண்டா என்ன, இதில் எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, இதில் யார் யார் ஈடுபட முடியும், எப்படியான ஸ்டாக்குகள் வாங்கலாம், இதில் பிகினர்ஸ் அதாவது வந்து ஆரம்பிக்கிற ஆட்களுக்கு என்னென்ன டிப்ஸ் இருக்குது, நீங்கள் இதில் ஈடுபடுறதுக்கு இதில் என்னென்ன ரிஸ்க் இருக்குது, இதில் எப்படி ப்ராஃபிட் எடுத்துக்கொள்வது என்று சொல்லி, இதில் ஃபாரினர்ஸ் ஈடுபடலாமா, ஃபாரினர்ஸ் ஈடுபடணும்னா என்ன தேவை இருக்குது என்று சொல்லியெல்லாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆகவே நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்க வேண்டும் சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஈடுபடுறவராக இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் போது எஸ் என்று சொல்லி இந்த கொமெண்டில் போடுங்க. முதலாவது சிஎஸ்சி என்றால் என்ன? சிஎஸ்சி என்றால் என்னன்னு சொன்னால் கொழும்பு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரே ஒரு ஸ்டாக் மார்க்கெட் இவர்கள் தான். எக்ஸ்சேஞ்சில் ஈடுபடுறதுக்குன்னு சொல்லி நீங்கள் சிடிஎஸ்ன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண வேண்டியிருக்கும். CDS அக்கௌண்ட்னு சொன்னால் சென்ட்ரல் டிபாசிட்டிங் சிஸ்டம் அக்கௌண்ட். அதாவது வந்து இதுதான் உங்களுக்கு கட்டாயம் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் தேவை. இந்த அக்கௌண்ட் இருக்கிறார்கள் மட்டும்தான் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து ஈடுபடலாம். இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் யார் யார் ஈடுபடலாம்னு சொல்லி சொன்னால் 18+, 18 வயசுக்கு மேற்பட்ட யாரும் ஸ்ரீலங்கன் சிட்டிசனோ ஃபாரின் சிட்டிசனோ யாராக இருந்தாலும் இந்த சிஎஸ்சியில் வந்து ஈடுபடலாம். இதில் நீங்கள் என்ன வேலை செய்துட்டு இருக்கிறீர்கள் அப்படியான தேவைகள் எல்லாம் இல்லை. உங்களோட காசு இருந்தால் நீங்கள் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் ஃபாரினர்ஸ் யாருன்னு சொன்னால் ஃபாரினர்ஸில் ரெண்டு டைப் இருப்பீங்க. ஃபாரின் சிட்டிசனில் இருக்கிறார்கள். ரெண்டாவது வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் நீங்கள் இப்போவும் ஸ்ரீலங்கன் சிட்டிசன், இப்போ துபாய் போன்ற நாடுகளில் ஒர்க் பண்ணுறாங்க, அல்லது நீங்கள் வெளிநாட்டில் படித்து கொண்டிருக்கிறீங்க, ஆனால் ஸ்ரீலங்கன் சிட்டிசன். நீங்கள் ஏற்கனவே ஸ்ரீலங்கா அக்கௌண்ட், அதாவது ஸ்ரீலங்கா பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் இப்போவும் ரன் பண்ணி கொண்டிருப்பீங்களா இருந்தால் நீங்கள் ஸ்ரீலங்கன் சிட்டிசனுக்குள்ள அந்த கேட்டகரிக்குள்ளேயே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஃபாரினர்ஸ்ன்னு சொன்னால் அவர்களுக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அடுத்தது CDS அக்கௌண்ட்னு சொல்லியிருக்கிறேன். அதை எப்படி ஓப்பன் பண்ணுறேன்னு சொன்னால் இதுக்கு ரெண்டு மூணு டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு தேவை. முதலாவது டாக்குமெண்ட் என்னென்னு சொன்னால் NIC அல்லது பாஸ்போர்ட், நேஷனல் ஐடென்டி கார்டு அல்லது பாஸ்போர்ட். அடுத்ததாக வந்து அட்ரஸ் ப்ரூஃப். இந்த அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து நீங்கள் உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், அல்லது உங்களோட வீட்டுக்கு வர லெட்டர்ஸ், உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ், பேங்க் புத்தகத்தின் காப்பிகள் கொடுக்கலாம்.
SE Colombo stock எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த கொழும்பு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு மொபைல் ஆப் ஒன்று இருக்குது, அதற்கூடாக நீங்கள் போகலாம். இல்லை என்று சொன்னால் ஜெனி என்று சொல்லி ஆப் ஒன்று இருக்கு. நான் இதில் காமெண்டில் வந்து அதோட பேரை சரியாக நான் ஸ்பெல்லிங்கில் போட்டு விடுறேன். ஜெனி என்று சொல்லி ஒரு ஆப், அந்த ஆப்பு கூடாக போனீங்கன்னு சொன்னால் பிகினர்ஸுக்கு வந்து அது ஈஸியாக இருக்கும் அக்சஸ் பண்ணுறது. உங்களுடைய மொபைலு கூடாக நீங்கள் அக்சஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இருந்து நீங்கள் ப்ரோக்கரேஜை ஃபைண்ட் பண்ணுறதுல இருந்து அடுத்த ஸ்டாக்கை வாங்குறது, விற்கிறது, மணியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலேருந்து ப்ராஃபிட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் இது கூடாக செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் பிகினர்ஸுக்கு. இதுக்கு பிறகு நீங்கள் ஒரு நல்ல ஒரு ரேடராக அல்லது நல்ல ஒரு இன்வெஸ்டராக வந்த பிறகு நீங்கள் உங்கள்கிட்ட இந்த ஆப்பை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி ஒரு ப்ரொஃபஷனல் ஆப்பு கூடாக நீங்கள் அதை செய்யலாம். பிகினர்ஸுக்கு ஈஸியாக இருக்கும்ன்றக்காண்டி தான் நான் இந்த ஆப்பை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இந்த ஆப் சம்பந்தமாகவும் மேலும் டேட்டா அனலைஸ் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்ததாக ஃபாரினர்ஸ் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன். ஃபாரினர்ஸுக்கு வந்து அதே மாதிரி தான் உங்களுக்கும் ஒரு அட்ரஸ் ப்ரூஃப் வந்து ஒன்று தேவை. IIA என்ற ஒரு அக்கௌண்ட் ஒன்று, இன்வோர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட் என்ற ஒன்று நீங்கள் ஓப்பன் பண்ண வேண்டியிருக்கும். IIA account வந்து நீங்கள் ஆன்லைனு கூடாக ஓப்பன் பண்ண முடியும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஸ்ரீலங்காவுக்கு வரும்போது அதை டிரெக்டாக போய் ஓப்பன் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். நீங்கள் ஆன்லைனு கூடாக ஓப்பன் பண்ணும்போது 1-2 நாளில் இதுக்கு அப்ரூவல் கிடைக்கும். அதான் இருக்கிற அந்த சிஸ்டம் தான் அந்த இன்வோர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட்ன்றது வந்து இருக்கு. இது கட்டாயமாக நீங்கள் ஒன்று தெரிஞ்சு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஃபாரின் மணியை தான் இதுக்குள்ள ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அடுத்த இதிலிருந்து வார உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருந்தது, உங்களோட கேபிட்டலாக இருந்தது, நீங்கள் உங்களோட நாட்டில் இருக்கிற பேங்குக்கு திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். இந்த ப்ராசஸ் செய்கிறதுக்கு தான் இன்வோர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அக்கௌண்ட் வந்து நீங்கள் கட்டாயம் ஓப்பன் பண்ணணும். மேலும் நீங்கள் எப்படி இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் என்று சொல்லி இந்த வீடியோவில் நான் சொல்ல எனக்கு டைம் இல்லை. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்ததாக இல்லை புரோக்கரேஜ்ன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் உங்களுக்காக கம்பெனிகளோட பங்குகளை வாங்குறார்கள் விற்கிறார்கள் தான் புரோக்கரேஜ். இதில் நிறைய புரோக்கரேஜ் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது. நான் ஒரு 3 புரோக்கரேஜ் உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் மேலும் பல புரோக்கரேஜ் தேவைன்னு சொன்னால் நீங்கள் கூகுளு கூடாகவோ அல்லது GPT கூடாக அவற்றை சர்ச் பண்ணி அவர்களால் ஏற்படுற நன்மைகள் என்ன தீமைகள் என்னன்னு சொல்லி அனலைஸ் செய்து கொள்ள முடியும். முதலாவது சாஃப்ட்லாஜிக், ரெண்டாவது கேபிட்டல் அலையன்ஸ், அடுத்தது ஏசியா செக்யூரிட்டிஸ். இப்படியான புரோக்கரேஜ் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு கூடாக நீங்கள் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் ஈடுபட முடியும். ஜெனி என்ற ஆப்பு கூடாக இந்த புரோக்கரேஜை நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணக்கூடும். டிரெக்டாக அவர்களிடம் போக தேவையில்லை. அதை கூடாக நீங்கள் சில ஒரு ஃபார்ம் இருக்கும், அதை ரிக்வெஸ்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் அவர்கள் 1-2 நாட்களுக்குள்ளாக அப்ரூவல் தரக்கூடும். அதற்கு பிறகு நீங்கள் காசை இதற்கு ஊடாக இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக் வாங்குறது மட்டும்தான் உங்களுக்கு வேலையாக இருக்கும். ஸ்டாக்கை வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் ப்ராஃபிட்டோ லாஸோ நீங்கள் அதை அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு கொண்டு போகலாம்.
நீங்கள் நித்திரையாக இருக்கும் போதும் உங்களுடைய பணம் உங்களுக்காக வேலை செய்ய வர்றது எப்பவும் மறந்து கொள்ளாதீங்க. பேங்கில் கொண்டே போடுறதால ஏற்படுற நன்மைகளை விட ஸ்டாக் மார்க்கெட்டில் ஈடுபடுறதால நிறைய நன்மைகள், நிறைய கெயின், அதாவது வந்து கேபிட்டல் கெயின் எல்லாம் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. ஆகவே சரியான திட்டமிடல், சரியான நாலேஜ் ஊடாக நீங்கள் பயணிக்கும் போது கட்டாயம் ஒரு அச்சீவ்மெண்ட் அடைய முடியும். உலகத்தில் இருக்கிற எல்லா பணக்காரரும் வந்து தங்களுடைய காசை பல மடங்குகளாக பெருக்கிக் கொள்றதுக்காக இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை தான் பயன்படுத்தி இருப்பாங்க கட்டாயம். அல்லது அவர்கள் அந்த இடத்துக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கு மிகவும் கடினமாக இருந்திருக்கும். யாருமே இதில் பயப்பட தேவையில்லை. ஆனால் எப்பவும் சுயமாக உங்களுடைய முடிவுகளை நீங்களே எடுக்க வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். நான் ஒரு ஃபினான்சியல் அட்வைசர் இல்லை. எவ்ரிடே வீக் டேஸில் வந்து மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் 2:30 வரையும் தான் இதை ரன் பண்ணணும். இந்த டைமில் தான் நீங்கள் ஸ்டொக்கை வாங்கலாம், ஸ்டொக்கை விற்கலாம். இந்த விஷயம் மெயினாக கதைக்க வர்றது, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ரிஸ்க் இருக்கும் கட்டாயம். எப்போவுமே ஸ்டாக் மார்க்கெட்டுனா ரிஸ்க் இருக்கும். காரணம் என்னென்னு சொன்னால், பொலிட்டிக்கலாக எக்கனாமிக்கலாக வர நியூஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணும். அந்த டைமில் நீங்கள் வாங்கின ஸ்டாக்கின் பெறுமதி கேபிட்டல் கூட குறைகிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகம். ஆகவே இதில் இந்த ரிஸ்க்கை வந்து நீங்கள் எப்பவும் மனசில் வைத்துக் கொள்ள வேணும். பிகினர்ஸுக்கு வந்து இந்த ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு நான் டிப்ஸ் சொல்கிறேன். உதாரணமாக நீங்கள் வெள்ளம் கிட்டடியில் வெள்ள அனர்த்தம் அந்த டைம்ல எல்லாம் ஸ்டாக் மார்க்கெட் வந்து மிகவும் குறைஞ்சிருக்கும். நீங்கள் போட்ட கேபிட்டல் கூட நிறைய குறைஞ்சிருக்கும். ஆகவே நீங்கள் என்னுடைய வாழ்க்கையை தொலைந்து விட்டேன்னு சொல்லி அப்படியான முடிவுகளுக்கு வந்து நீங்கள் போகக்கூடாது. அந்த டைமில் நீங்கள் எந்த பேனிக் செல்லோ அல்ல பேனிக் பையோ இல்லாமல், அதாவது சொற்களை வாங்காமல் விற்காமல் வேறு நடவடிக்கையிலேருந்து டைமில் ஈடுபடாமல் மிகவும் பொறுமையை கடைப்பிடிக்க வேண்டிய டைம் தான் அந்த எக்கனாமிக்கலாக பொலிட்டிக்கலாக வர நியூஸ் பேடான டைம். அந்த டைமில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிகினர்ஸ் என்ன எப்படி செய்யணும்னு சொன்னால், இந்த ஸ்டாக்கில் வர லொஸ்ஸை வந்து குறைக்கணும்னு சொன்னால், பெரிய கம்பெனிகள், நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்கிற கம்பெனிகளோட பங்குகளை வாங்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவர்களோட பெறுமதி அதிகமாக இருந்தாலும் அவருடைய ரிஸ்க் வந்து குறைவாக இருக்கும். அதில் ஒவ்வொரு கம்பெனிகளோட ஃபண்டமெண்டல் அனலைஸை வந்து நீங்கள் செய்ய வேணும். ஃபண்டமெண்டல் அனலைஸ் இப்படி செய்யணும்னு சொல்லி நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து போடுறேன். ஆகவே தொடர்ந்து இந்த என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இது சம்பந்தமான நாலேஜ் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த நிறைய கம்பெனிகளோட பங்குகளை வாங்க வேணும். ஒரே கம்பெனியில் வந்து நிறைய முதலீடுகளை செய்யாமல் வேறு வேறு கம்பெனிகளில் ஒரு அளவளவான முதலீடுகளை செய்ய வேண்டும். அதை வந்து நீங்கள் எப்பவும் கடைப்பிடிக்க வேண்டி இருக்கும்.
லாங் டேர்முக்கு வந்து சிந்திங்க. நான் வாங்குற ஸ்டாக்கை வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பிறகுதான் அதை விற்று ப்ராஃபிட் எடுக்கிற சம்பந்தமான முடிவு காலமாக வாங்கி நேரம் விற்று அதில் ப்ராஃபிட் எடுக்கணும்னு சொல்லி எப்போவுமே யோசிக்காதீங்க. அதாவது வந்து கேம்பிளிங், சூதாட்டத்தில் ஈடுபட வேண்டாம்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, கட்டாயம் நீங்கள் லொஸஸ் சந்திப்பீங்க. ஆகவே அப்படியான வேலைகளில் ஈடுபட வேண்டாம்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இந்த சிஎஸ்சியில் என்னென்ன டைப்பான ஸ்டாக் இருக்குது, அதில் பேங்க் அண்ட் ஃபினான்ஸ், அதாவது பேங்குகள் ஃபினான்ஸ் கம்பெனிகள் ஸ்டாக்குகளை வந்து பேங்க் அண்ட் ஃபினான்ஸ் என்ற கேட்டகரி கூட போய் வாங்கிக் கொள்ள முடியும். அடுத்தது வந்து ஹோட்டல் அண்ட் டூரிசம், மேனுஃபேக்சரிங், அடுத்தது ஃபுட் அண்ட் பெவரேஜ் இண்டஸ்ட்ரீஸ், இப்போ பெரிய பெரிய பிஸ்கெட் கம்பெனிகளாக இருந்தது அவர்களுடைய ஸ்டாக்குகள் எல்லாம் இதை கூட நீங்கள் போய் வாங்க. அடுத்த எனர்ஜி என்று சொல்லி ஒரு கேட்டகரி இருக்குது. அடுத்து ஐடி அண்ட் டெலிகாம் ரெண்டு இன்னொரு கேட்டகரி இருக்குது. இது கூடாக ஒவ்வொரு செப்பரேட் செப்பரேட் ஃபீல்டு கூடாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து கொள்ள முடியும். செப்பரேட் செப்பரேட் ஃபீல்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கள நிறைய பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குது. வேணும்னு சொன்னால் லொஸ்ஸை வந்து குறைச்சி கொள்ளலாம். அடுத்த ஒரு கம்பெனியில் லாஸ் வந்தாலும் இன்னொரு கம்பெனியில் உங்களுக்கு வளர்ச்சி ஒன்று வரும். ஆகவே இப்படியான டிவைட் பண்ணி இந்த ஸ்டாக்குகளை வாங்க வேணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். இப்படியான வீடியோக்கள் இதில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது சம்மந்தமாக தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கணும்னு சொல்லி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலதிகமான வீடியோக்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.